போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரூப் 2 குரூப் 2Aக்கான ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட் பார்க்க போகிறோம். அதாவது பேரிடர் மேலாண்மை. புவியியலில் பேரிடர் மேலாண்மை ஒரு முக்கியமான ஒரு டாபிக்காக அமையும். இந்திய பேரிடர் மேலாண்மையின் அமைப்பு. இந்தியாவில் பேரிடர் மேலாண்மை. பேரிடர் மேலாண்மைனா என்ன? நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய புயல், சூறாவளி, சுனாமி, பூகம்பம், நிலநடுக்கம், வெள்ளம், வறட்சி, முக்கியமான பொருளாதார நெருக்கடி, இந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் பேரிடர் மேலாண்மை. புரியுதுங்களா? இது பல டைப்பில் இருக்குது. நம்ம இந்தியாவில் ஒரு 5 வகையான அமைப்பு இருக்குது. இதிலே இந்திய பேரிடர் மேலாண்மையின் அமைப்பு பார்த்தீங்கன்னா 5 அடுக்காக இருக்கு. 5 அடுக்குகளாக இருக்கு. அதில் முதல் பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இது பொருந்தும். தேசிய பேரிடர் மேலாண்மை. தேசிய பேரிடர் மேலாண்மை. தேசிய பேரிடர் மேலாண்மை. இதோட தலைவர் யார் இருப்பார்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் தான் இருப்பார். இதோட தலைவர் பிரதமர் தான் இருப்பார். தலைவர் பிரதமர் தான் இருப்பார். தேசிய பேரிடர் மேலாண்மையின் தலைவர் நம்ம பிரதமர் தான் இருப்பாங்க. அடுத்தது இரண்டாவது கட்டமா என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மாநில பேரிடர் மேலாண்மை. மாநில பேரிடர் மேலாண்மை. மாநில பேரிடர் மேலாண்மை. மாநிலங்களுக்குள்ளார நடைபெறக்கூடிய நிகழ்வுகளுக்கு இவங்க பொறுப்பேற்றுக்குவாங்க. இதோட தலைவராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாநில முதல்வர். அந்தந்த மாநில முதல்வர்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், அவங்க தலைவராக இருப்பாங்க. இது வந்து தலைவராக இருப்பாங்க. அந்தந்த மாநிலங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா மாநில பேரிடர் மேலாண்மைக்கு தலைவராக இருப்பாங்க. அடுத்து மாவட்ட பேரிடர் மேலாண்மை. மாவட்ட பேரிடர் மேலாண்மை. மாவட்டத்துக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவங்க பொறுப்பேற்றுக்குவாங்க. அதில் ஏற்படக்கூடிய வறட்சியாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், வெள்ளமாக இருக்கட்டும், அவங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்குவாங்க. இதுக்கு யார் தலைவராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். அந்த மாவட்டத்தின் ஆட்சியர், அந்த மாவட்டத்தின் ஆட்சியரும் அந்த மாவட்டத்துக்குள்ளார இருக்கக்கூடிய நீதிபதிகள், மாவட்ட நீதிபதி, மாவட்ட நீதிபதி இவங்க அதற்கு தலைமை பொறுப்புல இருப்பாங்க. அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா வட்ட வளர்ச்சி. பேரிடர் மேலாண்மையோட வட்டக்குழு வளர்ச்சி. வட்டம் ஒன்றிய ரீதியா பார்த்தீங்கன்னா வட்டக்குழு வளர்ச்சி. அதோட தலைவராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசு சாரா நிறுவனங்கள், அரசு சாரா நிறுவனங்களின் தலைமை அலுவலர், அரசு சாரா நிறுவனங்களின் தலைமை அலுவலர், தலைமை அலுவலர் அவங்க இதுக்கு பொறுப்பேற்றுவாங்க. ஒன்றிய ரீதியா வட்டக்குழு வளர்ச்சி பேரிடர் மேலாண்மைக்கு அரசு சாரா நிறுவனங்களின் தலைமை அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பொறுப்பேற்றுவாங்க. அடுத்தது ஆறாவது கட்டம், அஞ்சாவது கட்டமா யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புற பேரிடர் மேலாண்மை. கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பேரிடர் மேலாண்மை, கிராம பேரிடர் மேலாண்மை, கிராம பேரிடர் மேலாண்மை. இதுக்கு யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராம பஞ்சாயத்தும் அந்த கிராம பஞ்சாயத்தில் உள்ள குழுவும் இருப்பாங்க. பஞ்சாயத்து மற்றும் குழுக்கள், கிராம பஞ்சாயத்து மற்றும் குழுக்கள், பஞ்சாயத்து மற்றும் குழுக்கள் அந்த பேரிடர் மேலாண்மை காலத்துல வந்து கிராமங்கள் ஏற்படக்கூடிய வெள்ளமோ இதோ வந்து அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்க அந்த பொறுப்பை ஏற்றுக்குவாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்தியாவில் உள்ள பேரிடர் மேலாண்மை வந்து அமைப்புல 5 அடுக்குகளா இருக்கு. அதுல முதல் பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை, அதோட தலைவர் யார் இருப்பாங்கன்னா பிரதமர் இருப்பாரு, ஒட்டுமொத்த நாட்டுக்கே அதுதான். அடுத்து மாநில பேரிடர் மேலாண்மை, அந்தந்த மாநிலத்துக்கு உள்ள பேரிடர் மேலாண்மை காலத்தை யார் இது பண்ணுவாங்கன்னா மாநில முதலமைச்சர் தலைவராக இருப்பாங்க. அடுத்து மாவட்ட பேரிடர் மேலாண்மை தலைவராக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட நீதிபதியும் அவங்க அதுக்கு பொறுப்பு தலைவராக இருப்பாங்க. அடுத்து ஒன்றிய வட்டக்குழு வளர்ச்சி, பேரிடர் மேலாண்மை வட்டக்குழு வளர்ச்சி தலைவராக யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அரசு சாரா நிறுவனங்களின் தலைமை அலுவலர் அதுக்கு வந்து தலைவராக இருப்பாங்க. அடுத்து கிராம பேரிடர் மேலாண்மைக்கு யார் இதாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மற்றும் கிராம பஞ்சாயத்து மற்றும் குழுக்கள். அந்த குழுக்கள் வந்து கிராமப்புறங்களில் ஏற்படக்கூடிய வெள்ளமா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், வறட்சியா இருக்கட்டும், அவங்க அதுக்கு பொறுப்பு தலைவராக இருப்பாங்க, அவங்க அதை செயல்படுத்துவாங்க. அதாவது குரூப் 2 குரூப் 2A காரணம் கூற்று கொஸ்டின்ல பேரிடர் மேலாண்மையும் கேட்கலாம். இல்ல குரூப் 2 குரூப் 2A உள்ள மெயின்ஸ் கொஸ்டின்ல வந்து குரூப் 2ல வரக்கூடிய இப்ப தற்போது வரக்கூடிய டிஸ்கிரிப்ட் டைப்ல எழுதக்கூடிய மெயின்ஸ்ல வந்து இந்திய பேரிடர் மேலாண்மையின் அமைப்பை பற்றி விவரி அப்படின்னு கூட கேட்கலாம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.